வெல்லும் ஆற்றல் கொள்ளுங்கள். இந்த சக்திகளை ஆக்டிவேட் பண்ணுங்க. வாழ்க்கையில வென்று காட்டுங்க. உங்களுடைய வாழ்வில் குளறுபடிகள் என்கிற சூழல் காற்று அடிக்கும்போது அவமானம் என்னும் புழுதி கிளம்பி உங்களை தாக்குதல் நடத்திவிட்டு வேடிக்கை பார்க்கத்தான் செய்யும். அதேபோல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மற்றவர்களை விட ஏதாவது ஒரு செயலில் வேறுபட்டு புதியதாக சாதிக்க வேண்டுமெனில் பல இடங்களிலிருந்து இடையூறுகளை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். நீங்கள் ஒருபோதும் அவர்களின் வலையில் சிக்காமல் உங்கள் வழி தனி வழி என்று உங்கள் நிலைப்பாடு மாறாமல் பயணியுங்கள். இடைப்பட்ட நேரத்தில் ஏற்படும் தவறுகளை மட்டும் அவ்வப்போது களைந்துவிட்டு முன்னேற்றம் காணுங்கள். வாழ்க்கையில் உங்களுடைய குறைகளைச் சொல்லி உங்கள் கூட இருந்தவர்கள் ஒரு நேரத்தில் அவமதித்தாலும் கவலைப்படாமல் முன்னேறி செல்லுங்கள். நாளை உங்களுடைய வெற்றியை பார்த்து பூரிப்படைந்து நல்ல வாழ்த்தையும் அவர்களே சொல்லும் நிலை மாறும். எது உங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தது? அதை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.